கொரொனாவால் உயிரிழந்தவர்களின் உடல்களை இலவசமாக அடக்கம் செய்ய ஜேசிபி இயந்திரம், பாதுகாப்பு உடை, காட்டன் துணியை அரசு வழங்க கோரிக்கை விடுக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் covai மாவட்டத்தின் சார்பாக நேற்று வரை இலவசமாக 138 உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். covai மாவட்டத்தில் கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் உடல்களை அவர்களின் மத விருப்பப்படி இலவசமாக அடக்கம் செய்து வருகின்றனர். வால்பாறை, மேட்டுப்பாளையம், pollachi போன்ற பகுதிகளில் இருந்து அரசு மற்றும் ESI மருத்துவமனையில் கொரோனாவினால் உயிரிழந்தவர்களின் உடல்களை அவர்களது உறவினர்கள் சொந்த ஊருக்கு எடுத்துச் சென்று புதைக்கவும் எரிக்கவும் விரும்புகின்றனர். சுகாதாரத்துறை மருத்துவமனை இருக்கும் பகுதியில் உள்ள மின்மயானம் மற்றும் சுடுகாட்டில் புதைக்க அறிவுறுத்துகின்றனர். இறந்தவர்களின் உறவினர்கள் விருப்பத்தின் பெயரில் அடக்கம் செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். கொரோனாவால் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய குழி தோண்டுவதற்கு JCB இயந்திரம், பாதுகாப்பு உடை, காட்டன் துணிகள், ப்ளீச்சிங் பவுடர் உள்ளிட்ட பொருட்கள் தேவைப்படுகிறது. ஒரு சிலர் பணம் கொடுத்தாலும் பெரும்பாலும் முடியாதவர்களுக்கு தங்கள் அமைப்பின் மூலம் இலவசமாக அடக்கம் செய்து வருவதாகவும் ஒரு சிலர் உதவுவதாகவும் தெரிவித்தார். மேலே அரசு இதற்கான பொருட்களை வழங்கினால் யாரிடமும் உதவி பெறாமல் இலவசமாக அடக்கம் செய்ய வசதியாக இருக்கும் என்றார்.
தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய covai மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். எங்களுடைய பணிகள், சேவைகள் தொடர்ந்து 25 வருட காலமாக தமிழகம் முழுவதுமே வந்து மருத்துவ சேவைகள் மற்றும் இதர அனைத்து சேவைகளையும் நம்ம செஞ்சுட்டு வரோம். இந்த பொது முடக்க காலத்தில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஆரம்பித்த அந்த கொரோனா பணிகள் இன்றைக்கு வரைக்கும் வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக covai மாவட்டத்தில் வந்து நாங்கள் செஞ்சுட்டு வரோம். முதலாவதாக வந்து கொரோனா நோயாளிகளுக்கு தேவையான உதவிகள் செஞ்சுட்டு வந்தோம். பிறகு கொரோனாவால் மரணித்தவர்களை வந்து அவரவர் மத முறைப்படி அவர்களுக்கு அடக்கம் செய்வதற்கான முழு உதவி செய்து நாங்கள் ஒரு குழு அமைத்து அந்த அடக்கம் இதுவரைக்கும் covai மாவட்டத்தில் 138 நபர்களை நாங்கள் வந்து அடக்கம் செய்திருக்கிறோம். இந்த அடக்கம் செய்வதற்கு வந்து நிறைய பொருளாதாரங்கள் வந்து ஒரு சில குடும்பங்களில் வந்து அந்த பொருளாதாரங்கள் அவங்க அடக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து வசதி இல்லாதவங்க இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, சாதாரணமாக வந்து ஒருத்தர் மரணிக்கும் பொழுது அவர்களை அடக்கம் செய்யும் போது ஆகக்கூடிய செலவானது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் அந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்டு மரணிக்கிறவங்க அடக்கம் செய்வது என்னென்னா, சாதாரணமாக வந்து மேன் பவரில் வந்து அந்த குழி எடுக்க முடியாது. ஜேசிபி இயந்திரம் வச்சு தான் நம்ம வந்து அந்த குழி எடுக்கணும். அதன் பிறகு வந்து பெரிய காட்டன் கிளாத்து அது நிறைய அளவு நம்ம வந்து வாங்கி அதை பயன்படுத்துகிறோம். அது போகக்கூடிய அந்த குழுவில் இருக்கக்கூடியவர்களுக்கு தற்காப்பு ப்ரிகாஷன்ஸ் நடவடிக்கை வந்து அந்த பிபிஇ கிட்டு, சானிடைசிங் இது எல்லாமே வந்து பார்க்கும்போது அது ஒரு பெரிய தொகையாக வந்து வருது. ஒரு சில குடும்பங்கள் வந்து அது என்ன தொகை இருக்கோ, அது என்ன செலவு இருக்கோ அது கணக்கு போட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து பெருசாக வந்து அவங்களுக்கு இல்லாத சமயத்தில் நாங்கள் ஒரு சில நபர்கள்ட்ட உதவிகள் வாங்கி நாங்கள் வந்து செஞ்சுட்டு வரோம். எங்களுடைய கோரிக்கை அரசாங்கத்துக்கு என்னென்னா, இதுபோல் கொரோனா மரணித்தவர்களுக்கு வந்து அடக்கம் செய்யும் பொழுது அதுக்கான ஜேசிபி அரசாங்க தரப்பில் வந்து ஒரு ஜேசிபி வந்து இதுக்கென்றே வந்து கொடுத்தாங்கன்னா நாங்கள் அதை வந்து பயன்படுத்தும் போது பொதுமக்களுக்கு வந்து அது பெரிய ஒரு பாரமாக இருக்காது. மற்ற மற்ற பிபி கிட்டு, இது காட்டன் கிளாத்து, இதுவும் அரசாங்கமோ அல்லது மாநகராட்சி நிர்வாகமோ வந்து அந்த மரணிக்கிறவர்களுக்கு கணக்கு பண்ணி அதை கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து இலவசமாகவே இந்த மக்களுக்கு சேவை தொடர்ந்து செய்யறதுக்குண்டான ஒரு வாய்ப்பாக எங்களுக்கு வந்து அமையும்னு நினைக்கிறோம். மேலும் வந்து இந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களை வந்து ஒரு மாவட்டத்தில் இந்த கோவை அரசு மருத்துவமனையிலிருந்து மரணிக்கிறாங்கன்னா அவங்களுடைய வீடு வந்து pollachi யோ அல்லது மேட்டுப்பாளையமோ இது போல் இடங்கள்ல இருக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ முன்னெல்லாம் வந்து அவங்களுக்கான பர்மிஷன் கொடுத்து அவங்கவுங்க ஊர்கள்லேயே சென்று வந்து அடக்கம் செய்வதற்கான அனுமதியை வந்து மாவட்ட ஆட்சியர் முன்னாள் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருந்தார். இப்போ அதை வந்து அரசு மருத்துவமனையிலேருந்து நாங்கள் வந்து அந்த உடலை வந்து எடுத்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இது சம்பந்தமாக நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு என்ன சொல்கிறோம்னா, கோவை மாவட்டத்துக்கு உட்பட்டு மரணிக்கக்கூடியவர்களை அந்தந்த அவர்கள் சொந்த ஊருக்கே, pollachi என்றால் pollachi, ஆனைமலை என்றால் ஆனைமலை, கிணத்துக்கடவு, மேட்டுப்பாளையம், சிறுமுகை, இங்கெல்லாம் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை அவர்கள் ஊரில் உள்ள அடக்கஸ்தலத்திலே வந்து கொண்டு சென்று அடக்கம் செய்வதற்கான வழிவகையை வந்து அரசாங்கம் செஞ்சு தரணும். காரணம் என்னன்னா, மொத்தமாக எல்லாத்தையுமே வந்து இங்கே இருக்கக்கூடிய அடக்கஸ்தலங்கள், அது கிறிஸ்துவ அடக்கஸ்தலங்களாக இருக்கலாம், இஸ்லாமிய அடக்கஸ்தலங்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏரியா வந்து ரொம்ப கம்மியான இடம் தான் இருக்குது. அப்போ கொரோனா பாதிக்கப்பட்டவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இடங்கிறது வந்து அதிகமான இடம் பயன்படுத்துறதுனால அந்தந்த அடக்கஸ்தலத்தை சேர்ந்தவங்க வந்து அனுமதி மறுக்கக்கூடிய சூழலையும் நாங்கள் அவர்களோடு வாக்குவாதம் செய்து அடக்கம் செய்யக்கூடிய வேண்டிய ஒரு நிர்பந்தமும் எங்களுக்கு வந்து ஏற்படுது. கோவை மாவட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு அடக்கஸ்தலம், இஸ்லாமியருக்கான கபிரஸ்தான் என்று சொல்லக்கூடிய அடக்கஸ்தலம் இடையர்பாளையத்தில் ஒரு அடக்கஸ்தலம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. அது இன்னும் பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கிறதுனால அங்கே வந்து எங்களால் அந்த கபிரஸ்தான், அந்த அடக்கஸ்தலத்தை பயன்படுத்த முடியறதில்லை. அந்த இடையர்பாளையத்தில் புதிதாக கட்டப்பட்ட அந்த அடக்கஸ்தலத்தை, இஸ்லாமிய அடக்கஸ்தலத்தை வந்து அவர்கள் திறந்து விட வேண்டும். இதுபோல் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட அனைவரையும் அங்கு அடக்கம் செய்வதற்கான வழிவகையை வந்து அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி தரணும்னு நான் வந்து இந்த நேரத்தில் அரசாங்கத்துக்கு கோரிக்கையாகவே நான் வந்து வச்சுக்கிறேன்.
தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட மருத்துவ சேவை செயலாளர் முகமது ஷபியுல்லா பேசுகிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொரோனா டெத்தில் பார்த்திங்கன்னா ஜிஹெச்சுக்கு போனால் ஒவ்வொரு பாடியும் ரிலீஸ் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சது வார்டுலேருந்து மார்ச்சுரி வர்றதுக்கு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ஆயிடுது. மார்ச்சுரி வந்ததுக்கப்புறம் அங்கத்த ஃபார்மாலிட்டிஸ், இப்போ வெளியூருக்காரங்கன்னா வெளியூருக்கு தர்றதில்லை. இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே அடக்கம் பண்ணுறதுக்கு இடங்கள் பற்றாக்குறையில் போயிட்டுருக்குது. அந்த அடக்க ஸ்தலங்களில் போய் நம்ம போய் கேட்கும்போது ஏற்கனவே இங்கே வந்து நிறையா பாடிகள் அடக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறோம், வெளியூர் பாடி கொண்டு வராதீங்கன்னு நிறையா அடக்க ஸ்தலத்தில் பேசுகிறாங்க. இப்போ கிறிஸ்டின் இதுக்கு போனோம்னா ஒவ்வொரு கல்லறையில் பார்த்தீங்கன்னா போதுமான இடங்கள் இல்லை. அந்த பாடிகளை அடக்கம் பண்ணுறதுக்கு போதுமான இடங்கள் இல்லாத காரணத்தினால எரியூட்டுற நிலைக்கு போய்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு கல்லறைகளில் பார்த்தீங்கன்னா தர்றதே இல்லை. ஒவ்வொரு கல்லறையில் குழி தோண்ட முடியாத சூழ்நிலைகள். ஏன்னா கல்லறைகள்லாம் ஃபுல்லாக கெட்டி வச்சுருக்கங்காட்டி அந்த பாடிகளை அடக்கம் பண்ண முடியாத சூழ்நிலைகள் இருக்கிறங்காட்டி அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி இந்த கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா பாடிக்கு ஓட்டுறதுக்கு ஒரே ஒரு வண்டி தான் விட்டுருக்குறாங்க. அந்த ஒரு வண்டி ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்ததுன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் போகிறங்காட்டி ஒவ்வொரு கொரோனா பாடி உறவினர்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது நைட்டு இறக்குறாங்கன்னா மறாவது நாள் சாயந்தரம் தான் அவங்க கைக்கு பாடி ரிலீஸ் ஆகுது. ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒரு நாள் வரைக்கும் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த பாடியை வச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து ஏற்கனவே கொரோனா இதில் வந்து அவங்க இறந்து குடும்பத்தார் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த ஒரு நாள் வைக்கும்போது மேலும் அவங்களுக்கும் தொற்று பரவக்கூடிய சூழ்நிலைகள் ஆகுது, அவங்களுக்கு மனநிலை கஷ்டமாகுது. அதனால் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இது ஒரு கொரோனாவுக்கு ஒரு 2-3 வண்டி போட்டாங்கன்னா குடும்பத்தார்களுக்கும் கொரோனா பாடியால் இறக்குறவங்களுக்கும் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாடி இறந்தால் கம்பல்சரி ஒரு நாள் ஆக்கிடுறாங்க. இப்போ நைட்டு ஒரு 2 மணிக்கு இறக்குதுன்னா மறாவது நாள் சாயந்தரம் 5 மணி 6 மணி வரைக்கும் அந்த பாடி அந்த மார்ச்சுரியில் இருந்து வெளியே ரிலீஸ் ஆகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு வண்டி தான் ஓடுது. கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு கொரோனாக்குன்னு சொல்லி ஒரு வண்டி மட்டும்தான் ஓடுது. ஒரு வண்டி ஒரு நாளைக்கு இங்கே வந்து 15லேருந்து 20 கொரோனா டெத் ஆகிட்டு இருக்குது. இப்போ ஒரு வண்டிங்கும்போது எத்தனை ட்ரிப்பு அது போயிட்டு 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 வந்திருக்கும் போது ஒவ்வொரு பாடிகளுக்கும் டிலே ஆகிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இருக்க இருக்க ஜாஸ்தி தான் ஆகுது டெத்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியின் காரணத்தினால ரொம்ப டிலே ஆகுது, ஒவ்வொரு பாடியும் போகிறதுக்கு டிலே ஆகுது. அதே மாதிரி இங்கே லோக்கலில் வந்து வெளியூர்காரங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள்ல அனுமதி தர்றதில்லை. அது வந்து கவர்மெண்ட் வந்து ஒன்று வெளியூருக்கு பாடியெல்லாம் வந்ததுன்னா அவங்கவுங்க சொந்த ஊர்களுக்கு அடக்க ஸ்தலத்துக்கு அனுப்பி விட்றதுக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து இது ஒரு பரிசீலனை எடுத்து ஒரு இது பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இலவாக இருக்குது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் சோசியல் சர்வீஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு நேரம் நாங்கள் போய் நின்னோம்னா ஒரு நாள் ஒன்றரை நாள்லாம் நாங்கள் நின்று ஒவ்வொரு பாடி எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள். வெளியூர் போகிறதுக்கு வந்து அவங்க வந்து வெளியூர் எங்கள் சொந்த ஊருக்கு போனால் எங்கள் உறவினர் அடக்கம் பண்ணால் எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் அது வந்து கவர்மெண்ட்டில் அது அனுமதி தரமாட்டேங்கிறாங்க. அது ஒன்று தந்தால் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ கொரோனா பாடிகள் அதிகரிச்சுட்டே இருக்குது. அப்போ இங்கே லோக்கலில் அடக்கம் பண்ணுறதுக்கு வந்து இடைஞ்சலாகுது. அதனால் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கவர்மெண்ட்டை ஒரு ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறோம்.